வணக்கம். சித்திரை நட்சத்திரம் சுக்கிரன் வீடு என்பதால் ராகு திசை வரும்போது ஆண் என்றால் பெண்ணும் பெண் என்றால் ஆணும் சூழ்ந்திருப்பார்கள். இதற்கு தகுந்த பலம் ஜாதகத்தில் இருந்தால் எதையும் ரசித்தாலும் தன் லட்சியம் ஒன்றே குறி என்று வென்று வெற்றி பெறுவார்கள். சுவாதி நட்சத்திரம். சுவாதி என்றால் முத்துத்தான். அதன் கூர்மை, சுறுசுறுப்பு, சகல ஈர்ப்பு சக்தியுடைய அற்புத நட்சத்திரம். பெரும்பாலும் எங்கோ பிறந்து எங்கோ வளர்ந்து எங்கோ சாதிப்பவர்கள். கல்வி செல்வம் பெற்றவர்கள் கடல் கடந்தும் செல்பவர்கள். கலை செல்வம் பெற்றவர்கள் மீடியாவிலும் ஜொலிப்பார்கள். திருமணத்திற்கு பின் இடம், பொருள், செல்வம் அனைத்தும் பெறுபவர்கள். இவர்களின் தன குடும்ப களத்திராதிபதி செவ்வாய். அது உச்சம் பெறும் மகரம் இவர்களுக்கு யோகாதிபதி வீடு. மதியூக மந்திரியாக பல்கலை தொழில் வேந்தராக ஜொலிப்பார்கள். அடுத்து விசாகம் நட்சத்திரம். தீட்சண்யமான கண்கள், அறிவு, சிந்தனை வளம், கல்வி, குருவின் சகல ஞானமும் இவர்கள் பெருக்கிக் கொள்ளும் அற்புதம். பெருமையுடன் வாழ்வார்கள். பிறந்த தேதியும் ஜாதக நட்சத்திரத்தோடு ஒருங்கிணைந்தால் இணையற்ற வளம் பெறுவார்கள். குடும்ப பெயரை உயர்த்தி பிடிப்பார்கள். வளமான காலம் வருங்காலம் அருகில். விருச்சிக விசாகத்திற்கும் சில அமைப்புகள் அப்படித்தான். இவர்கள் இன்னும் ஒருபடி மேலே குருமங்கள யோகம் என்பதால், மங்களகரமான செவ்வாயின் வீடு என்பதால் தண்ணீரே பொன்னாகும். தோப்பு துறவுகளும் துணையாகும். பூமியும் இவர்களுக்கு பக்க பலமாக இருக்கும். அனுஷம் நட்சத்திரம் சாதாரணமான நட்சத்திரம் அல்ல. பொறுமை, உறுதி, உழைப்பு, மனிதரின் ஆளும் திறமை, மேன் மேனேஜ்மெண்ட் என்று சொல்வார்கள். உழைப்பவரே உயர்ந்தவர் என்பதற்கு எடுத்துக்காட்டாக வைராக்கியம் இவர்களுக்கு கூட பிறந்தது. அதிக முன்கோபம், அதில் மட்டும் கொஞ்சம் பொறுமை தேவை. நிலத்தை அகழ்ந்தால் நிலக்கரி மேலும் மேலும் பொறுத்து பார்த்தால் அதுவே வைரமாவது போல் இவர்கள் வாழ்க்கை மாறும் இந்த ஆண்டு முதல். வாழ்த்துக்கள்.